ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகி இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு டைமாக நான் ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாகட்டும், அல்லது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைவு பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்தாங்க, அதில் ரிஜெக்ட் ஆனவங்க இப்போ புதுசாக தான் அப்ளை பண்ணி ஆகணும் அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கிறவங்களாகட்டும், இப்போ இவங்க எப்படி ஈஸியாக Online-ல் அப்ளை பண்ணுறது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், இருந்தாலும் இதில் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். அதனால் வீடியோ கடைசி வரலும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் போயிடுங்க. போயிட்டு சர்ச்சில் Election Commission தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே பாருங்கள் வரும், கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி வரும். அந்த லிங்கை இப்போ கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதை கிளிக் பண்ணிங்கன்னா பேஜ் இப்படி தான் இருக்கும். இப்போ அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். இப்போ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் கொடுத்தோன்னே பாருங்கள் இசிஐ நெட் அப்படின்னு சொல்லி பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் மேலே பாருங்கள் லாகின், சைன் அப் இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் காட்டும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைமாக இந்த பேஜுக்கு வர்றீங்க அப்படின்னா நீங்கள் சைன் அப் பண்ணணும். நான் ஏற்கனவே சைன் அப் பண்ணி வச்சுருக்கிறதுனால இப்போ லாகின் மட்டும் பண்ணுனா போதும். இப்போ அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா நியூ ஓட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி பிங்க் கலரில் இருக்கும். இப்போ இதில் தான் நாம் புதுசாக ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ண போகிறோம். இப்போ இதில் பாருங்கள் ஃபில் ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி ரோஸ் கலரில் ஒரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இதை இப்போ கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள் லாகின் பேஜ் எனக்கு ஓப்பன் ஆகுது. இதில் என்னுடைய மொபைல் நம்பரு அல்லது ஓட்டர் ஐடி நம்பர், இது ரெண்டில் எது வேணாலும் கொடுக்கலாம். நான் மொபைல் நம்பர் கொடுத்து கீழே கேப்சா இருக்குது பாருங்கள், அதை அப்படியே பார்த்து டைப் பண்ணுறேன். டைப் பண்ணி கீழே ரெக்வஸ்ட் ஓடிபி கேட்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் கொடுத்த உடனே உங்கள் மொபைல் நம்பருக்கு இப்போ ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை இதில் என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் வெரிஃபை அண்ட் லாகின் சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. இப்போ இந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதை கிளிக் கொடுத்தீங்கன்னா பாருங்கள் லாகின் ஆகி அதே பேஜுக்கு வந்துடும். இப்போ கொஞ்சமாக கீழே வந்தீங்கன்னா நியூ ஓட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லி ஒரு செக்ஷன் இருக்கும். இதில் ஃபில் ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி ரோஸ் கலரில் சின்னதாக ஒரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இதை இப்போ இன்னொரு முறை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதை கிளிக் கொடுத்தோடனே ஃபார்ம் சிக்ஸ் பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் தான் வந்து புதுசாக ஓட்டர் ஐடிக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதில் மேலே பாருங்கள் லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. இதில் இங்கிலீஷும் இருக்குது, தமிழும் இருக்குது. உங்களுக்கு எது சௌகரியமோ அதுபடி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு புரியட்டுன்றதுக்கோசரம் நான் லாங்குவேஜை தமிழுக்கு மாற்றிக்கிறேன். அதை மாற்றினதுக்கப்புறம் இதில் ஒவ்வொரு செக்ஷனாக நம்ம ஃபில்லப் பண்ணிக்கிட்டு வரணும். இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள் ஏன்னு போட்டிருக்குது. இந்த செக்ஷனில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எந்த மாநிலம், எந்த மாவட்டம், எந்த சட்டமன்ற தொகுதி, இந்த மூணையுமே இந்த செக்ஷனில் நம்ம என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணி கீழே அடுத்ததுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க அந்த ப்ளூ கலரில். இப்போ அதை நம்ம கிளிக் பண்ணணும். இதுதான் இந்த செக்ஷனில் நம்ம செய்யக்கூடிய வேலை. ஃபஸ்ட்டு பாருங்க மாநிலத்தை கேட்குறாங்க. நீங்கள் எந்த மாநிலமோ அந்த மாநிலத்தை கொடுக்கணும். இப்போ நாம் தமிழ்நாடு, அதனால தமிழ்நாடுன்னு கொடுத்துக்கிறோம். இதை கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்ததாக பாருங்கள் மாவட்டத்தை தேர்ந்தெடுக்க சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை கொடுத்துருங்க.
அதை கொடுத்ததுக்கப்புறம் அடுத்ததாக சட்டமன்ற தொகுதி கேட்குறாங்க. நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதியோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை முடித்ததுக்கப்புறம் அடுத்ததாக பாருங்கள், கீழே நியூ எலெக்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பதினெட்டு வயசு முடிஞ்சு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த ஆப்ஷன் கொடுக்கணும். இதுக்கப்புறம் கீழே ஒன்று இருக்குது பாருங்கள், elector in e roll before S I R ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வரைவு பட்டியலேருந்து பேர் நீக்கியிருக்காங்க பாருங்க, அவங்க புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கு இந்த ரெண்டாவது ஆப்ஷன். நீங்கள் இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா ப்ளூ கலரில் அடுத்ததுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை இப்போ கிளிக் பண்ணுங்கள். இதை வந்து ஒவ்வொரு செக்ஷன் நம்ம ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் கீழே வந்து அடுத்ததுன்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கட்டாயம் நம்ம கிளிக் பண்ணணும். இப்போ இதை கொடுத்தீங்கன்னா அடுத்த செக்ஷன் வந்துடும். இதில் பாருங்கள், பி செக்ஷன் தனிப்பட்ட விவரங்கள் கேட்குறாங்க. இதில் வந்து ஆதாரில் உங்கள் பேர் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இதில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், அதே ஆட்டோமேட்டிக்காக தமிழில் மாறிக்கும். அதுக்கு அடுத்தது குடும்ப பெயர் அப்படின்னு இருக்குது பாருங்கள். குடும்ப பெயர் ஏதேனும் இருந்தால் அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு உண்மையான பேர் ஒன்று இருக்கும், ஆனால் குடும்பத்தில் கூப்பிடுறது வேற ஒரு பேரில் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது நேம் இருந்ததுன்னா அதை அந்த கட்டத்தில் என்ட்ரி பண்ண சொல்லி சொல்கிறாங்க. இருந்துச்சுன்னா என்ட்ரி பண்ணுங்கள், இல்லைன்னா அதை பண்ண தேவையில்லை. அப்படியே கீழே வந்தீங்கன்னா பாருங்கள், சூஸ் ஃபைல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் தான் உங்கள் ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஃபோட்டோ வந்து ரெண்டு எம்பிக்குள்ளே இருக்கணும், ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கணும் ஃபோட்டோ. இப்போ நான் சூஸ் ஃபைல் கொடுத்து என்னுடைய ஃபோட்டோவை நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் பாருங்கள், கீழே சேமி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளூ கலரில் ஒரு பட்டன் இருக்குது. இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஒரு பாப்பப் வரும். இதில் பாருங்கள், ஹியூமன் ஃபேஸ் டிடெக்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. கீழே சரி அப்படின்னு சொல்லி ப்ளூ கலரில் ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். இதை இப்போ கிளிக் பண்ணுங்கள். அதை கொடுத்தோடனே என்னுடைய ஃபோட்டோ பாருங்கள், ஜேபிஜே ஃபார்மேட்டில் அப்லோட் ஆகிடுச்சு. இதை முடித்ததுக்கப்புறம் கீழே அடுத்ததுன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே அடுத்த செக்ஷன் ஓப்பன் ஆகும், சி செக்ஷன். இந்த செக்ஷனில் உறவு முறையை சூஸ் பண்ண சொல்கிறாங்க. நீங்கள் தந்தையை சூஸ் பண்ணுறீங்களா, அல்லது தாயா, இல்லை கணவரை சூஸ் பண்ணுறீங்களா, இல்லை மனைவியா, இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் யாரை சூஸ் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்கள சூஸ் பண்ணலாம். அதை சூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா கீழே அவருடைய பேரை கேட்குறாங்க. அவருடைய பேரை நீங்கள் என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் கீழேயே இன்னொரு கட்டம் இருக்கும். அந்த கட்டத்தை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், அவருடைய பேர் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக தமிழுக்கு மாறிக்கும். அதை முடித்ததுக்கப்புறம் கீழே பாருங்கள், அடுத்ததுன்னு சொல்லி ப்ளூ கலரில் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதை கொடுத்தோடனே நாலாவதாக டி செக்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் கைபேசி நம்பர் கேட்குறாங்க. இதில் பொறுத்தவரையிலும் உங்ககிட்ட என்ன மொபைல் நம்பர் கரண்ட்டில் இருக்குதோ அந்த மொபைல் நம்பரும் கொடுக்கலாம். அப்புறம் நீங்கள் உறவு முறையாக யாரை காமிச்சிருக்கீங்களோ அவருடைய மொபைல் நம்பரும் கொடுக்கலாம். இப்போ உங்கள் மொபைல் நம்பர் கொடுக்குற மாதிரி இருந்தால் இதில் சுய அப்படின்னு போட்டுருக்குது பாருங்கள், அந்த பாக்ஸை டிக் கொடுங்க. டிக் கொடுத்து இப்போ வந்து உங்கள் மொபைல் நம்பரை இதில் என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணி முடித்ததுக்கப்புறம் கீழே அடுத்ததாக மெயில் ஐடி கேட்பாங்க. இது நீங்கள் விருப்பப்பட்டால் கொடுக்கலாம், இல்லை கொடுக்காம விடுறதுனாலும் விட்டுறலாம், அது உங்கள் விருப்பம். இதை முடித்ததுக்கப்புறம் கீழே அடுத்ததுன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். இது கொடுத்த உடனே அடுத்தது பாருங்கள், உங்களுடைய ஆதார் விவரங்களை கேட்குறாங்க. ஃபஸ்ட்லேயே பாருங்கள், ஆதார் எண் அப்படின்னு சொல்லி ரவுண்டாக சின்னதாக ஒரு பாக்ஸ் இருக்குது. இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பரை இதில் நீங்கள் என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணி முடித்ததுக்கப்புறம் கீழே அடுத்ததுன்னு சொல்லி ப்ளூ கலரில் ஒரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை இப்போ கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே அடுத்தது பாருங்கள், எஃப் செக்ஷன். இதில் வந்து ஜெண்டர் கேட்குறாங்க. நீங்கள் மேலா ஃபீமேலா அல்லது தேர்ட் ஜெண்டரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் அதை சூஸ் பண்ணிவிட்டு அடுத்ததுன்னு ஒரு பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை இப்போ கிளிக் பண்ணுங்கள். அதை கொடுத்தோடனே அடுத்த செக்ஷன் ஓப்பன் ஆகிடும். இதில் பாருங்கள், டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க. நீங்கள் டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே அதை நிரூபிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ப்ரூஃப் கேட்குறாங்க. அது என்னென்ன ப்ரூஃப் அப்படின்றத அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன ப்ரூஃப் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே பாருங்கள், ஆவணத்தை அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ அதை கிளிக் கொடுத்த உடனே பாருங்கள், ஷோ ஆகுது. இதில் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஒரு ப்ரூஃபாக வைக்கலாம். Aadhaar card, PAN card, driving licence, tenth twelfth mark sheet, passport, இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் ஏஜ் ப்ரூஃபாக வைக்கலாம். இப்போ நாம் ஆதார் கார்டை வச்சுக்கலாம். ஆதார் கார்டை சூஸ் பண்ணிட்டு கீழே பாருங்கள், சூஸ் ஃபைல் அப்படின்னு சொல்லி இருக்குது. இதில் வந்து உங்கள் ஆதார் கார்டை நீங்கள் அப்லோட் பண்ணணும். இப்போ நான் சூஸ் ஃபைலை செலக்ட் பண்ணி இப்போ என்னுடைய ஆதார் கார்டை இதில் நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். ஆதார் கார்டை அப்லோட் பண்ணும்போது ரெண்டு எம்பிக்குள்ளே இருக்கணும். ஜேபிஜி, பிஎன்ஜி, பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அந்த ஆதார் கார்டை நீங்கள் அப்லோட் பண்ணணும். இப்போ நான் அப்லோட் பண்ணிட்டேன். அடுத்ததுன்ற பட்டனை இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். அதை கொடுத்தீங்கன்னா அடுத்த செக்ஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், அட்ரஸ் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் டோர் நம்பரை மென்ஷன் பண்ணுங்கள். அதை முடித்ததுக்கப்புறம் உங்கள் ஸ்ட்ரீட் நேமை அதில் என்ட்ரி பண்ணுங்கள். அதை முடித்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த ஊர், அந்த ஊர் நேமை இதில் என்ட்ரி பண்ணணும். அதை முடித்ததுக்கப்புறம் அஞ்சலக அலுவலகம், உங்களுக்கு எந்த போஸ்ட் ஆஃபீஸ் அதை மென்ஷன் பண்ணணும். அதை முடித்ததுக்கப்புறம் பின்கோடு, அதை என்ட்ரி பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் எந்த தாலுக்காவில் இருக்கிறீங்க அதை மென்ஷன் பண்ணணும். தாலுக்கா மென்ஷன் பண்ணதுக்கப்புறம் அடுத்ததாக டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் எந்த மாவட்டம் அதை குறிப்பிடணும். இதை முடித்ததுக்கப்புறம் கடைசியாக மண்டலம்னு சொல்லி கேட்பாங்க, அதில் தமிழ்நாடுன்னு கொடுத்துருங்க. இந்த தமிழ்நாடுன்றதை அதே செலக்ட் பண்ணிக்கும், நீங்கள் கொடுக்க தேவையில்ல. இதை முடித்ததுக்கப்புறம் கீழே பாருங்கள், ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விண்ணப்பதாரர், அதாவது நீங்கள் அல்லது உங்கள் பேரண்ட்ஸ், ஒய்ஃபு அல்லது குழந்தைங்க, ஆனால் அவங்களுக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். இவங்களில் யாராவது ஒருத்தர் இப்போ நீங்கள் வசிக்கிற முகவரியில் ஏற்கனவே வாக்காளராக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த அட்ரஸ் ப்ரூஃபில் அவங்க அட்டஸ்டேட் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இந்த பேராகிராஃப். இப்போ இது கீழேயே பாருங்கள், வசிப்பிட ஆதாரத்திற்கான ஆவணம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்துலேயே சின்னதாக ரவுண்டாக ஒரு பாக்ஸ் இருக்கும். இப்போ அதை டிக் பண்ணி கீழே பாருங்கள், ஆவணத்தை அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கொடுத்தோடனே பாருங்கள், எதெல்லாம் நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இதில் பாருங்கள், குடிநீர் கட்டண ரசீது, மின் கட்டண ரசீது, கேஸ் பில்லு, இது மூணில் எதை வேணாலும் நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபாக வைக்கலாம். ஆனால் அந்த முகவரியில் நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது குடியிருந்திருக்கணும். இது பேசிக் கண்டிஷன். இப்போ இதுக்கு கீழே பாருங்கள், இன்னும் மற்ற டாக்குமெண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஆதாரை கூட நீங்கள் ஒரு ப்ரூஃபாக வைக்கலாம். அப்புறம் பாஸ்போர்ட் இருந்துச்சுன்னா அதை ஒரு ப்ரூஃபாக வைக்கலாம். பேங்க்கு அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்ததுன்னா அந்த பாஸ்புக்கை கூட நீங்கள் ஒரு ப்ரூஃபாக வைக்கலாம். நீங்கள் வாடகைக்கு குடியிருக்கிறீங்க, ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டை கூட நாம் ஒரு அட்ரஸ் ப்ரூஃபாக வைக்கலாம். சொந்த வீடு இருக்கிறவங்க சொத்து பத்திரத்தை கூட ஒரு ப்ரூஃபாக காமிக்க முடியும். இதில் ஆதார் வந்து எல்லாத்துக்கிட்டையுமே காமனாக இருக்கும். அதனால் ஆதாரையே நீங்கள் ஒரு அட்ரஸ் ப்ரூஃபாக தாராளமாக வைக்கலாம். ஆவணத்தை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா சூஸ் ஃபைல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆவணத்தை நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இது எனக்கு பிடிஎஃபாக அப்லோட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்ததுன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து ஐ செக்ஷன். இந்த செக்ஷன் யாருக்கு அப்படின்னா உடல் ஊனமுற்றவங்களுக்கு. நீங்கள் ஒரு உடல் ஊனமுற்றவராக இருந்தால் இதை கட்டாயம் ஃபில்லப் பண்ணணும். அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு கை கால் இந்த மாதிரி ஏதாவது ஊனத்தினால பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், உடல் இயக்க இயலாமை அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். அதே பார்வை குறைபாடாக இருந்ததுன்னா ரெண்டாவதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை கிளிக் பண்ணணும். வாய் பேச முடியல, காது கேட்கல அப்படின்னா மூணாவதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை கிளிக் பண்ணணும். இல்லை இந்த மூணுமே இல்லை எனக்கு வேற ஒரு காரணம் அப்படின்னா பிறன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதர் டிசபிலிட்டின்னு, அதை கிளிக் பண்ணணும். இதை முடிச்சுட்டு கீழே பாருங்க கொடுத்துருக்குறாங்க இயலாமையின் சதவீதம். அந்த சதவீதம் என்னமோ அந்த சதவீதத்தை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதை கொடுத்ததுக்கப்புறம் சான்றிதழை நீங்கள் சப்மிட் பண்ணுறீங்களா அல்லது சப்மிட் பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆம் கொடுங்க. கொடுத்து சூஸ் ஃபைலை செலக்ட் பண்ணி உங்கள் சான்றிதழை நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. இதை கொடுத்ததுக்கப்புறம் கீழே அடுத்ததுன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த செக்ஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இது ஜே செக்ஷன். இதில் வந்து என்னென்னா, இப்போ இந்த செக்ஷனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வரைவு பட்டியலில் உங்கள் பேர் இல்லை, ஆனால் உங்கள் ஃபேமிலியில் மற்றவங்க பேர் இருக்குது இதே அட்ரஸில். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதில் யார் ஒருத்தர் பேரையாவது நீங்கள் இதில் என்ட்ரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இதில் பாருங்கள், குடும்ப உறுப்பினரின் பெயர், நீங்கள் யாரை கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அவர் பேரை கொடுக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் கீழே அவர் உங்களுக்கு என்ன உறவு முறை வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த உறவு முறையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவருடைய ஓட்டர் ஐடி நம்பரை நீங்கள் இதில் என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்ததுன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் கொடுத்தோடனே டிக்ளரேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய ஃபாதர் நேமு, அவருடைய ஓட்டர் ஐடி நம்பரு, அடுத்ததாக மதர் நேமு, அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரு, இதுக்கப்புறம் ஸ்பௌஸ் நேமு, அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரு, கணவனாக இருந்தால் மனைவியினுடைய நேமு, அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரு, மனைவியாக இருந்தால் ஹஸ்பண்டினுடைய நேமு, அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரு, இதெல்லாம் மென்ஷன் பண்ணணும். இதில் இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். சப்போஸ் அவங்க யாரோ உயிரோடு இல்லை அப்படின்னா அவங்க பேரை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், ஓட்டர் ஐடி நம்பரை கொடுக்க தேவையில்ல. இதை கொடுத்ததுக்கப்புறம் கீழே ரெண்டு ஆப்ஷன் காமிப்பாங்க. அந்த ரெண்டு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டாக இருக்கிறது வந்து பழைய எஸ்ஐஆரில் உங்கள் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி அவங்க பேர் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்படி யாருடைய பேருமே இல்லை அப்படின்னா இந்த ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணணும். இதை சூஸ் பண்ணிட்டு கீழே அடுத்ததுன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். இது கொடுத்தீங்கன்னா பழைய எஸ்ஐஆர் விவரத்தை கேட்குறாங்க. இதில் பாருங்கள், ஸ்டேட்டு, நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதி, நீங்கள் எந்த பூத்து, அந்த பூத்து நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்ன, உறவு முறை யார், இதையெல்லாம் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே அடுத்ததுன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். இப்போ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் வசிக்கிறீங்களோ அந்த ஊர் நேமை மென்ஷன் பண்ணிவிட்டு அடுத்தது மாநிலம், மாநிலத்தை என்ட்ரி பண்ணிவிட்டு மாவட்டம் கேட்குறாங்க. மாவட்டத்தை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக பாருங்கள் கேட்குறாங்க, இப்போ நீங்கள் வசிக்கிற இடத்துல எந்த மாதம் எந்த வருஷத்துலேருந்து நீங்கள் இங்கே வசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மாதத்தையும் அந்த வருஷத்தையும் நீங்கள் இதில் என்ட்ரி பண்ணணும். அதை என்ட்ரி பண்ணி முடித்ததுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா இடம் நாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணிவிட்டு கீழே அடுத்ததுன்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். இப்போ அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதை கொடுத்தோடனே இதில் நீங்கள் கேப்சாவை என்ட்ரி பண்ணணும். அதை என்ட்ரி பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே பாருங்கள், முன்னோட்டம்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி இது வரைக்கும் நாம் ஃபில்லப் பண்ண தகவல்லாம் கரெக்டாக தான் கொடுத்துருக்குறோமா அப்படின்னு சொல்லி ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறமா இ சைன் அண்ட் சப்மிட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுத்த தகவல்லாம் சரிதானா அப்படின்னு சொல்லி கேட்கும். அதுக்கு எஸ் கொடுத்துருங்க. அதை கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த பேஜில் உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணி கெட் ஓடிபி கொடுக்கணும். ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணதுக்கப்புறம் கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. அதை படித்து பார்த்துட்டு அதுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை நீங்கள் டிக் பண்ணி கீழே சப்மிட்டுன்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் வேலை முடிஞ்சுது. லாஸ்ட்டாக உங்களுக்கு your application has been submitted successfully அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்துடும். அது கூடயே உங்கள் ரெஃபரன்ஸ் நம்பரும் இருக்கும். கீழே வந்து அக்னாலஜ்மெண்ட் டவுன்லோட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுனா செக் பண்ணிக்கலாம். இதுதான் விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி.